வடக்கு மாகாணத்தில் நடந்த ஊழலை ஆதாரத்துடன் சமர்ப்பிக்கிறேன். நாடாளுமன்றத்தில் MP Archuna. வடக்கு மாகாணத்திற்கு ஒதுக்கப்படுகின்ற நிதிகள் கையாளப்படுவது பற்றிய ஊழல் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் ஆதாரத்துடன் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இப்படி வெளிநாடுகள் தருகின்ற உதவி பணத்தொகைகளை எப்படி களவெடுக்கிறோம் என்பது தொடர்பாக கதைக்கோணும். இந்த ஆதாரங்கள் இதோட ஐந்தாவது ஆதாரம் இந்த சபையிலே நான் சமர்ப்பித்திருக்கிறேன். இதுவரைக்கும் அனுர அரசாங்கம் ஒரு ஊழலை கூட வடக்கு மாநிலத்தில் பிடிக்கல. ஒரு வாகனம், ஒரு வீடொன்றை வாடகைக்கு ஒருவரிடம் எடுத்து போட்டு அதை ரினோவேட் பண்ணுவதற்காக 2 கோடி பாவித்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு இன்னொரு வீடொன்றை ரினோவேட் பண்ணுவதற்காக 73 லட்சம் பாவிச்சிருக்கிறார்கள்.
AYYAPPAA Jewellery workshop.
ஐரோப்பிய ஒன்றியத்தினால் விவசாய துறையினை நவீனப்படுத்துவதற்காக வழங்கப்பட்ட பெரும் தொகை பணம் வடமாகாணத்தில் வீணடிக்கப்பட்டமையை பகிரங்கமாக சபையில் வெளிப்படுத்தியிருந்தார்.
உண்மையாகவே வெளிநாட்டிலிருந்து எங்களுடைய நாட்டிற்கு வருகின்ற, அதாவது வந்து எங்களுடைய நாட்டுக்கு வருகின்ற பொழுதுபோக்குக்கு வருகின்ற இவர்களால் வருகின்ற பணம் வந்து முக்கியமானது. முக்கியமாக எங்களுடைய நாட்டுக்கு வருகின்ற சுற்றுலாத்துறையிலே அதிகப்படியாக பணம் வருவது வந்து யூரோப்பியன் யூனியனில் இருந்து, அதாவது ஐரோப்பாவில் இருந்து. நான் கடந்த ஒரு மாதமாக ஐரோப்பாவில் இருந்தேன். அதில் முக்கியமான விடயம் ஒன்றை சொல்லணும். 2019ஆம் ஆண்டுலேருந்து 2025ஆம் ஆண்டு ஐரோப்பாவில் வேர்ல்ட் பேங்க் எங்களுக்கு காசு தந்திருக்கிறது. 58.63 மில்லியன் ரூபாய் காசு தரப்பட்டிருக்கிறது வேர்ல்ட் பேங்கால். அதே நேரத்தில் யூரோப்பியன் யூனியனால் 28 மில்லியன் US டாலர்ஸா, இது ருபீஸ் இல்லை, அது வேர்ல்ட் பேங்கால் 58.63 மில்லியன் US dollars, European யூனியனால் 28 million. அந்த ப்ரொஜெக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ASMP project என்று சொல்லப்படுகிறது. அதாவது வந்து அக்ரிகல்ச்சர் செக்டர் மாடர்னைசேஷன் ப்ராஜெக்ட் என்று சொல்லி ஒன்று தரப்பட்டிருக்கிறது. அதில் வடக்கு மாநிலத்தில் மொத்தமாக 16 டிஸ்ட்ரிக்டுகளில் வந்து இந்த யூரோப்பியன் யூனியனுடைய காசு பாவிக்கப்பட்டிருக்கிறது. வடக்கு மாகாணத்தில் இந்த காசு பாவிக்கப்பட்டது. ஆதாரத்தோட இந்த ஊழல் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். ஒரு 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 கட்டிடம் ஒன்றை ஒரு வருடத்துக்கு வாடகைக்கு எடுத்திருக்கிறார்கள். சரிதானே? எடுக்கப்பட்ட அந்த கட்டிடத்தை வந்து ஒரு வருடத்துக்கு 200 லட்சம் 2 கோடிக்கு பெயிண்ட் அடித்திருக்கிறார்கள். இந்த ஆதாரம் இருக்கிறது. அந்த கட்டிடத்துக்குரிய யூரோப்பியன் யூனியன் தந்த காசு. நாங்கள் இப்போது வெளிநாட்டில் இருந்து வருகின்ற எங்களோட நாட்டிற்கு வருகின்ற காசு சம்பந்தமாக தான் கதைக்கிறோம். யூரோப்பியன் யூனியனிலே நான் ஒரு மாதமாக நின்றேன். இதோ உங்களுக்கான ஊழல் ஆதாரம். விஜிதரன் என்று சொல்லப்படுவர். ரெண்டாவது மற்றவருடைய ஊழல் வந்து டாக்டர் ரொஹான் விஜயகோன், இவர் தான் அந்த ப்ரொஜெக்டினுடைய டிரெக்டர். 2 கோடி பணம் ஒரு வீடு, ஒரு பில்டிங் ஒன்றை வாடகைக்கு எடுத்து அந்த வாடகைக்கு பெயிண்ட் பண்ணுவதற்காக 2 கோடி பணம் செலுத்தப்பட்டிருக்க.
ගරු අර්ජුනා මන්ත්‍රීතුමා මේ
ஆகவே நாங்கள் இதை என்ன சொல்ல வேண்டும் என்ற முக்கியமான விடயம் என்னென்றால், இப்படி யூரோப்பியன் யூனியனிலிருந்து வருகின்ற பணத்தை எங்களோட நாட்டில் கொள்ளையடித்தும் இந்த அனுர அரசாங்கம் இந்த காசு சம்பந்தமாக ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றால் வெளிநாட்டில் இருக்கிற புலம்பெயர் வெளிநாட்டில் இருக்கிற மக்கள் எவ்வாறு இந்த நாட்டிற்கு வருவார்கள் என்று யோசிச்சு பாருங்க. இப்படி வெளிநாடுகள் தருகின்ற உதவி பணத்தொகைகளை எப்படி களவெடுக்கிறோம் என்பது தொடர்பாக கதைக்கோணும். இந்த ஆதாரங்கள் இதோட ஐந்தாவது ஆதாரம் இந்த சபையிலே நான் சமர்ப்பித்திருக்கிறேன். இதுவரைக்கும் அனுர அரசாங்கம் ஒரு ஊழலை கூட வடக்கு மாநிலத்தில் பிடிக்கல. ஒரு வாகனம், ஒரு வீடொன்றை வாடகைக்கு ஒருவரிடம் எடுத்து போட்டு அதை ரினோவேட் பண்ணுவதற்காக 2 கோடி பாவித்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு இன்னொரு வீடொன்றை ரினோவேட் பண்ணுவதற்காக 73 லட்சம் பாவிச்சிருக்கிறார்கள். இதுக்கு மேலேயும் என்னுடைய அனுர அரசாங்கம் இந்த நடவடிக்கைகளை எடுக்கவில்லையாக இருந்தால் நான் நினைக்கிறேன் வடக்கு மாகாணத்தில் அனுர அரசாங்கத்தால் எந்த ஒரு விடயத்தையும் செய்ய முடியாமல் இருக்கும் இன்னும் 5 வருடங்கள்ல.
කාලය අවසන් ඔබතුමාගේ.
நன்றி, வணக்கம்.